Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னா வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த ப்ராப்ளம் பாருங்க. The dimensions of a hall is 10 meter into 9 meter into 8 meter. Find the cost of whitewashing the walls and ceiling at the rate of ₹8.50 per meter square. ஒரு கூடத்தின் அளவு 10 மீட்டர் இன்டு பெருக்கல் 9 மீட்டர் பெருக்கல் 8 மீட்டர் என்றவாறு உள்ளது. அக்கூடத்தின் சுவர்கள் மற்றும் மேற்கூரைக்கு வெள்ளையடிக்க ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 8.50 வீதம் ஆகும். மொத்த செலவை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு கூடாரம் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். நார்மலா வந்து நம்மளுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணணும் அப்படின்னா பெயிண்டிங் அப்படின்னு மட்டும் தான் கொடுப்பாங்க. இந்த சீலிங் அப்படிங்கிறத கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பெயிண்டிங் பண்றதுக்கான ஃபார்முலா வந்து lateral surface area of cuboid, அதுதான் நம்ம பெயிண்டிங் ஃபார்முலா அப்படின்ட்டு சொல்லுவோம். 2 L plus B into height. இது வந்து லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியா. அது சமயத்தில் வந்து பெயிண்டிங்கும் நம்ம இதான் எடுப்போம். இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சீலிங்கும் சேர்த்து கேட்டிருக்காங்க. அதில் ஒரு வேர்டு வந்து கொஸ்டின் கொடுங்க, அதை நம்ம மென்ஷன் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து இது நம்ம கண்டுபிடிப்போம். லென்த் வந்து 10 மீட்டர், பிரெத் வந்து 9 மீட்டர், ஹைட் வந்து 8 மீட்டர். 2 L plus பின்னா எவ்வளோ? 19 இன்டு 8. இப்போ 38 இன்டு 8, 38 இன்டு 8 போட்டோம் அப்படின்னா 64, 6, 304, 304 வரும். இங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சீலிங்கும் சேர்த்து கேட்டிருக்காங்க. சுவர்கள் மற்றும் மேற்கூரை அப்படின்ட்டு கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. அந்த மேற்கூரை கொடுத்தனால இப்போ இந்த மாதிரி ஒரு மேற்கூரை இருக்குன்னு வச்சுக்கோமே. இது வந்து லென்த்தும் பிரெத்தையும் மல்டிப்ளை பண்ணாதானே இதோட ஏரியா கிடைக்கும். ஸோ லென்த்து எவ்வளோ? 10, பிரெத் வந்து 9. ஸோ 90 மீட்டர் ஸ்கொயர் தான் இந்த மேற்கூரையோட ஏரியா. இதை வந்து இதோட ஆட் பண்ணணும். ஆட் பண்ணோம் அப்படின்னா 4 9 3, 394 கிடைக்குது. இந்த 394 கூட நம்மளுக்கு காஸ்ட் தானே கேட்டிருங்க. 8.50வை மல்டிப்ளை பண்ணணும். 8.50 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 0 0 0, அதனால 20 20, 2 47, 4 19, 32 3, 72 375 5, இங்கே 7, 24, 31, 0 0 9 4 2 3 3 2 4 9. இங்கே 8.2 டிஜிட்டுக்கு முன்னால் 0 இருக்கிறனால இங்கே டிஜிட் முன்னால் பாயிண்ட் போடணும். அங்கே பாயிண்ட் இருக்கு, இங்கே பாயிண்ட் போடணும். ஸோ 3249 தான் இதோட ஆன்சர். ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஆப்ஷன் சியில் இருக்கு. சாரி, 3 2 3 3. ஒரு சின்ன கால்குலேஷன் மிஸ்டேக்கு. இல்லை, 3 3 வரும். 3349 ஆப்ஷன் சியில் இருக்கு. ருபீஸ் 3349. அவ்வளோதான்.